என்னங்க அந்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, ஆறு உபகாரங்களை அங்கே கோடிட்டு காட்டுகின்றதை பார்க்க முடியும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு தியானிக்க இருக்கின்ற நூற்றி மூன்றாவது சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சங்கீதம், மனப்பாடம் செய்யப்பட்ட ஒரு சங்கீதம். பல ஜெபங்களுக்கு பிறகு, குறிப்பா சொல்ல போனா எல்லா ஜெபங்களுக்கு பிறகும் அந்த இரண்டு வசனங்களை பின்வருகின்ற ஜெபத்துக்கு பின்வரும்பொழுது சொல்லக்கூடிய ஒரு ஜெபமாக, நன்றியுள்ள ஒரு ஸ்தோத்திர ஜெபமாக இருக்கின்றது. கரெக்டா சொன்னீங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி பல நேரங்களிலே சொல்லுவோம். சில வேளைகளிலே அது உணர்ந்து சொல்லுவோம், சில வேளைகளிலே ஒரு கிளி புள்ள சொல்றது போல சொல்லிட்டு போயிடுவோம். என்னங்க அந்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, ஆறு உபகாரங்களை அங்கே கோடிட்டு காட்டுகின்றதை பார்க்க முடியும் தாவீதின் சங்கீதத்திலே. முதலாவது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நான் செஞ்ச எல்லா அக்கிரமங்களையும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கின்றார். இரண்டாவது, உன் நோய்களை குணமாக்கி, உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்ற தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த நோயோடு கூட நான் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் என் அக்கிரமங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்குகின்ற தேவாதி தேவனே, உம்மை என் முழு இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அடுத்தது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. இந்த பிராணன் வந்து அழிவுக்கு போயிருக்கும், ஆனா என் பாவத்திலிருந்து மீட்ட தேவன் என் பா பிராணனை அழிவுக்கு மீட்டுகின்றார். அதற்கு பிறகு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. இந்த ரெண்டு காரியங்களை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எப்போதும் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லும்போது உன்னை கிருபையினாலும் உன்னை இரக்கங்களினாலும் முடிசூட்டுகின்ற தேவனாயிருக்கிறார். He is crowning us. பிரியமானவர்களே, எப்படின்னா இந்த இரக்கம் இல்லைன்னா இந்த பாவ மன்னிப்பு நமக்கு கிடைச்சிருக்காது. இந்த இந்த அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்க்கும்போது பனிரெண்டாவது வசனத்திலே மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார்.
மேற்குக்கும் கிழக்குக்கும். இப்போ நான் வெஸ்ட் இந்தியாவில் இருக்கேன், வெஸ்ட் வேர்ல்டுல இருக்கிறேன் பிரியமானவர்களே. இப்போ யோசிச்சு பாருங்க, இங்க இங்கிக்கும் எங்கேயோ இருக்கிற ஈஸ்ட், அதை எண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய இரக்கம் பெரியதாய் இருக்கின்றது பிரியமானவர்களே. அதை போல ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமது பய தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகின்றார். இரக்கம் காட்டுகின்ற தேவன் கிருபையினாலே முடிசூட்டுகிறார். அந்த கிருபையினாலே முடிசூட்டுகிற காரணத்தினாலே பதினேழாவது வசனத்திலே கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லி, காலைதோறும் அவருடைய கிருபை புதியனமாய் இருக்கின்றதே. அந்த கிருபை உங்க மீது உங்க பிள்ளைகள் மீதும் அனாதி தேவன் எப்படி அனாதியாய் இருக்கும், எவர்லாஸ்டிங் எவர்லாஸ்டிங் கிரேஸ். இதுக்கெல்லாம் நாம பாத்திரமா? இல்லை ஆண்டவரே. ஆகவே என் ஆத்துமாவே முழு உள்ளத்தோடு நீ கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகின்றது. ஆறு காரியங்களை பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. அக்கிரமங்களை மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்குகின்றார், நன்மையினால் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை திரும்ப வால வயது போல் ஆக்குகின்ற தேவாதி தேவனிடத்திலே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கும் பொழுது இந்த ஆறு காரியங்களை நாங்கள் மனதிலே வைத்து உம்முடைய கிருபையையும் இரக்கங்களையும் நாங்கள் புரிந்து கொண்டு போற்றி வாழ கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த இந்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.